உள்ள மூலவர் நாகநாத பெருமான். ராகு பகவானுக்கு தினசரி பால் வழியும் போது அவ்வளவு பாலும் நீலநிறமாக மாறும் என்பது அவருடைய அற்புத சக்தியாகும். இந்த ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய ராகு திசை, ராகு புத்தி, ராகு தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷங்கள் உடையவர்கள் ராகு பகவானை வழிபட்டு சாபம் நீங்கி வாழ்விலே பேரானந்த பெருவாழ்வை அடையக்கூடிய ஸ்தலமாகும்.
அதனாலதான் மற்ற சிவாலயத்துல போய் ராகு பகவானை தரிசனம் பண்ணீங்கன்னா பாம்பு உடல் மனை தலையமா தரிசிக்கலாம். இந்த ஒரு சிவாலயம் மட்டும்தான் பூர்ண சரீரம், நாகவல்லி நாகக்கண்ணி குடும்ப சகிதமா இருக்கார்.
நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருநாகேஸ்வரம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் நவகிரக தலத்தில் ராகுஸ்தலமாக விளங்கக்கூடிய ஸ்தலம். ராகு பகவான் இங்கே மட்டுமே பூரண திருமேனி திருமண கோலத்தோடு அருள்பாலிக்கிறார். காலமாமுனிங்கிறவராலே நவகிரகங்கள் ஒன்பதும் சாபம் ஏற்பட்டு ராகு பகவான் சுசீல மகர்ஷியின் குழந்தையை தீண்டி பூலோகத்திலே மாநில பாம்பாக போனும் சாபம் ஏற்பட்டது. தன்னுடைய சாபம் நீங்காமினால் ஒவ்வொரு திருத்தலமாக வழிபட்டு திருநாகேஸ்வரம் சொல்லக்கூடிய திவ்ய கஷேத்திரத்திலே ஒரு மாசி மாத மகா சிவராத்திரி என்று உள்ள நாகேசி பெருமானை பூஜித்து சாபம் நீங்கி பூரண திருமேனி பெற்று மங்கள ராகுவாக இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கிறார். ராகு பகவானுக்கு தினசரி பாலபிஷேகம் செய்யும் போது அவ்வளவு பாலும் நீல நிறமாக மாறும் அவருடைய அற்புத சக்தியாகும். இங்கே ராகு பகவான் 18 மாதத்துக்கு ஒருமுறை ராகு பெயர்ச்சி நடைபெறுகிறது. வருகின்ற சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2025 அன்று ராகு பகவான் சனிக்கிழமை மாலை 4:20 மணிக்கு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதை முன்னிட்டு மேஷம், கன்னி, தனுசு ஆகிய 3 ராசிகளுக்கு நற்பயன்களும் மற்ற 9 ராசிகள் பரிகாரத்துக்குரிய ராசிகளாகும். வெளியூர் வெளிமாநிலங்களிலிருந்து இருந்து ராகு பெயர்ச்சி விழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ராகு பெருமானுடைய பேரானந்த பெருவர்களை பெற்றோயுமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆலய அர்ச்சகர் எஸ் மனோகிநாத குருக்கள், ராகுஸ்தலம், திருநாகேஸ்வரம்.
திருநாகேஸ்வரம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில். ஸ்ரீ சுவாமியோட திருநாமம் நாகநாத பெருமான். ஸ்ரீ சுவாமிக்கு இரண்டு அம்பாள், ஒரு அம்பாள் மனைவி கோலம், இன்னொரு அம்பாள் தவக்கோலம். மனைவி கோலத்துடைய அம்பாளுடைய திருநாமம் சம்ஸ்கிருதத்துல அர்த்தச்சந்திர பிம்ப குஜாம்பிகை, தமிழில் பிறையணி அம்மன்னு பெயர். தவக்கோல அம்பிகை கிரிகுஜாம்பிகை அப்படின்னு திருநாமம். தமிழ்ல குன்றுமாமுலை நாயகி அப்படின்னு திருநாமம்.
இங்க ஒரு அம்பாள் மனைவி கோலம். அந்த அம்பாள் வந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று அம்பாள் மேல் பூர்ண சந்திர ஒளிப்படும். அந்த அம்பாளை வழிபடுறதுனால ஜாதகத்துல சந்திர திசை சந்திர புத்தி தோஷங்கள்லாம் அம்பாள் நிவர்த்தி செய்கிறார். இன்னொன்று அம்பாள் தவக்கோலம். எப்படி லலிதா சகஸ்ரநாமத்துல சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாயி நமஹா அப்படின்னு 123வது ஸ்லோகம். அந்த ஸ்லோக பிரகாரம் ஒரு புறம் மகாலட்சுமி தாயார், ஒரு புறம் சரஸ்வதி தாயார் அம்பாளுக்கு இங்க சாமர வீசுறதா ஐதீகம். இந்த அம்பாளுக்கு சுயம்பு வடிவம், அனுதினமும் அபிஷேகம் கிடையாது. வருஷத்துல ஒரு நாள் தை 1ஆம் தேதி மகர சங்கராந்தி இரவு அர்த்த ஜாமத்துல மிருகதாரான்னு ஒரு தைலம், அந்த தைலத்துல அபிஷேகம் பண்ணிட்டானா 48 நாள் அம்பாள் வந்து தரைக்கு தான் பூஜை. அம்பாள் வந்து அங்க பஞ்ச அக்னியில தவம் பண்றதுனால இந்த பூலோகமானது அக்னி குழம்புனால அழிஞ்சுட்டு வருது. அதனால தேவர்கள்லாம் போயிட்டு சுவாமிகிட்ட வேண்டார், இதே மாரி பூலோகமும் நொறுக்காதே அக்னி குழம்புனால அழிஞ்சிட்டு வந்தா. அதனால சுவாமி ஏற்பாடு பண்றார். பிரம்மலோகத்திலேருந்து சரஸ்வதியும் வைகுண்டத்திலேருந்து மகாலட்சுமியும் அம்பாளுக்கு பணிவிட செய்ய அனுப்புறார். அதனாலதான் அம்பாள் அங்க ஜீவ சுயம்பு ரூபமா கண்ணு திறந்து அங்கே நின்று காட்சி தரா. அம்பாளுக்கு வந்து கலைமகள், மலைமகள், அலைமகள் மூணு சக்தியும் ஒரே இடத்துல உலகத்துல இங்க மட்டும்தான். அம்பாளை வழிபடுறதுனால எல்லா விதமான சௌபாக்கியமும் அம்பாள் தரா இங்க. அதே மாதிரி என்ன சிறப்புன்னா சூரிய புஷ்கரணி தீர்த்தம். சூரியன் வழிபடுறதுனால இங்க சுவாமி சூரிய புஷ்கரணி தீர்த்தம். அம்பாள் வந்து சந்திரன் வழிபடுறதுனால சந்திரசேகரி அப்படின்னு திருநாமம். இங்க மாசி மாதம் மகா சிவராத்திரி புண்ணிய காலத்துல மூன்றாவது காலம் ராகு பகவான் தன்னுடைய சாபம் நிவர்த்திக்காக ஒரு ஒரு ஸ்தலமா பூஜை பண்ணிட்டு வரார். இப்படி வழிபட்டு வரும் பொழுது திருநாகேஸ்வரம் அப்படின்னு இந்த கஷேத்திரத்துல மூன்றாவது காலம் பூஜை பண்ணி தன்னுடைய சாபமானது நிவர்த்தி ஆகிறது. அதனாலதான் மற்ற சிவாலயத்துல போய் ராகு பகவானை தரிசனம் பண்ணீங்கன்னா பாம்பு உடல் மனை தலையமா தரிசிக்கலாம். இந்த ஒரு சிவாலயம் மட்டும்தான் பூர்ண சரீரம், நாகவல்லி நாகக்கண்ணி குடும்ப சகிதமா இருக்கார். இங்க சுவாமி திருமேனில ராகு கால புண்ணிய காலத்துல எவ்வளவு பசும்பால் அபிஷேகம் செய்தாலும் நீல நிறமாக மாறும். அந்த சமயம் சுவாமியை தரிசித்தால் ஜாதகத்துல அவரால் ஏற்படக்கூடிய சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், ராகு திசை, ராகு புத்தி தோஷத்தெல்லாம் சுவாமி நிவர்த்தனை செய்கிறார். அதே மாதிரி மற்ற சிவாலயத்துல போய் ராகுவான தரிசனம் பண்ணீங்கன்னா நவகிரகத்துல நமஸ்கார முத்திரையோட இருப்பார். இங்கேதான் தனி சன்னிதானம், பக்தானாம் அபயப்பிரதம், வருகின்ற பக்தர்களுக்கு அபயம் கரித்து அருள் பாலிக்கிறார். சுவாமி சொல்றார், எப்படி உன்னுடைய சாபத்தை நான் நிவர்த்தி செய்கிறேனோ அதுபோல் வருகின்ற பக்தர்களுக்கு உன்னால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய் அப்படின்னு தனி சன்னிதானம். அவருடைய திசையான தென்மேற்கு திசையில சுவாமி நின்று காட்சி அருள்பாலித்து வருகிறார். இந்த கோயிலுக்கு வர்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டேன்னா, திருஜன்மால புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த சுவாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்மளுடைய மூதாதையரெல்லாம் புண்ணியம் பண்ணினாதான் இந்த சுவாமி மண்ணை தொடலாம். அதனாலதான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவருடைய அனுகிரகம் இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு அவருடைய நம்மளுடைய பிரம்ம லிபி நம்மளோட லலாடத்துல எழுதியிருந்தால்தான் இந்த சுவாமி வந்து தரிசனம் முடியும். எல்லாரும் வாங்கோ திருநாகேஸ்வரத்துக்கு, ராகு பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று அவரால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தி செய்வார் அனுகிரகத்தை பிரார்த்தனை பண்ணீங்க. அதே மாதிரி வருகின்ற சித்திரை மாதம் 13ஆம் தேதி மாலை 4:20 மணி அளவில் ராகு பகவான் ராகு பயிற்சி. ராகு பகவான் மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு பிரவேசமாகிறார். அந்த சமயத்துல மேஷம், கன்னி, தனுசு இந்த 3 ராசியானது நற்பயணங்கள், நல்ல சுபயோகமான வாழ்வு யாருக்குன்னா 3 ராசிக்கு சிறப்பா இருக்கு. மீதி 9 ராசிகள் பரிகாரம் செய்ய வேண்டியவை. அதனால் ஆலயத்துக்கு வந்து அந்த சமயம் அனைத்து அன்பர்கள், சிவநெறி செல்வர்கள் எல்லாரும் வந்து சுவாமியை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய.
உள்ள மூலவர் நாகநாத பெருமான் சுவாமியோட இடது பாகத்திலே பிறையணி அம்மன் என்கின்ற அர்த்தச்சந்திர பிம்பகுஜாம்பிகா என்கின்ற அம்பாள் கல்யாண கோலம்பாள். அந்த அம்பாளுக்கு கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பூர்ண சந்திர ஒளி அம்பாள் மேலப்படும். வெளியில தாயார் தபக்கோலத்தில் கிரிகுஜாம்பாள்னு சொல்லக்கூடிய கிரிகுஜாம்பிகை தாயார் சசாமல ரமாபாணி சவேதட்சுண சேவிதாயி நமஹா என்ற லலிதா சகஸ்ரநாம வாக்கிய பிரகாரமாக இருக்கா. இந்த இந்தியாவிலே அலைமகள், மலைமகள், கலைமகள் ஆகிய மூன்று சக்திகள் கூடின ஒரே க்ஷேத்திரம் இங்கேதான். லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி மூன்று தேவிகளுடைய ஸ்தலம். அதுபோல் நவகிரகத்திலே ராகு பகவான் சாபம் நீங்கிய ஸ்தலம். ராகு பகவான் இக்ஷேத்திரத்திலே மாசி மாதம் மகா சிவராத்திரி என்று உள்ள நாகநாத பெருமானை வழிபட்டு சாபம் நீங்கி பூர்ண திருமேனி பெற்று நாகவல்லி நாகக்கண்ணி இரு மனைவிகளோடு மங்கள ராகுவாக நிரதின்னு சொல்லக்கூடிய திக்பாகத்தில் இக்ஷேத்திரத்தில் அருள்பாலிக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் ராகு பகவானுக்கு தினசரி பால் வழியும் போது அவ்வளவு பாலும் நீலரமாக மாறும் என்பது அவருடைய அற்புத சக்தியாகும். இந்த ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய ராகு திசை, ராகு புத்தி, ராகு தோஷம், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திரதோஷங்கள் உடையவர்கள் ராகு பகவானை வழிபட்டு சாபம் நீங்கி வாழ்விலே பேரானந்த பெருவாழ்வை அடையக்கூடிய ஸ்தலமாகும். ராகு பகவான் நவகிரக ஸ்தலத்தில் 8வது ஸ்தலமாகும். ராகு பகவான் 18 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சி நடைபெறும். வருகிற ஆண்டு சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26/4/2025 அன்று ராகு பகவான் சனிக்கிழமை மாலை 4:20 மணி அளவில் மீனராசியில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகின்றார். அது சமயம் வெளியூர், வெளி மாநிலங்கள், பல வெளிநாட்டிலிருந்து பல பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். ராகு பயிற்சி விழா மிகவும் சிறப்பாக நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பத்திரிகை வெளியிடப்படுகிறது. ராகு பகவான் நவகிரகத்தில் யோககாரனாக அருள்பாலிக்கிறார். 8வது ஸ்தலம் திருநாகேஸ்வரம்.